நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்து நாசிலாவை ஒரு மாத காலம்தான் ஓதினார்கள் என்று ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. அப்படியானால் நாமும் ஒரு மாத காலம்தான் ஓதணுமா அல்லது அதற்கு மேலும் ஓதிக்கலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி 2343. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்து நாசிலாவை ஓதி வந்துள்ளார்கள். இதற்கு பல்வேறு ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் உண்டு. ஒரு ஹதீஸை நீங்களே குறிப்பிட்டிருக்கிறீங்க. புகாரினுடைய 1002ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ். அதிலிருந்து நம்ம அந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குதுன்னா, சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து தாங்கள் இஸ்லாத்தை ஏற்றதாக சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுக்கணுமே என்பதற்காக அந்த கூட்டத்தாருக்கு வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, 70 சஹாபாக்களை தேர்வு செய்து அது குர்ஆனை நன்கு மனனம் செய்த நல்ல மார்க்கறிவு பெற்றவர்களை தேர்வு செய்து அனுப்பி வைக்கிறாங்க அந்த கூட்டத்தாரிடம். ஆனால் அவங்க வந்து என்ன செஞ்சுறாங்கன்னா, 70 பேரையும் கொலை செய்து விடுகிறார்கள். மிகப்பெரிய ஒரு துரோக செயல். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, அவர்களுக்கு எதிராக ஒரு மாத காலம் குனூத்து நாசிலாவை ஓதினார்கள் என்ற கருத்து இந்த ஹதீஸிலிருந்து விளங்குது. இப்போது இந்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்து நாசிலா என்றால் ஒரு மாத காலம் தான் ஓத வேண்டும் என்று அவருடைய சொல்லாக இதில் இடம்பெறல, ஒரு செய்தியாக இதில் நமக்கு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த அளவுக்கு ஓதி இருக்கிறாங்கன்னு ஒரு செய்தியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மாத காலம் ஓத வேண்டும் என்று நபி அவர்கள் என்ன செய்யலை, நிர்ணயித்த ஒரு எல்லையாக ஒரு கட்டளையாக இதெல்லாம் என்ன செய்யலை, இதில் குறிப்பிடப்படலை. எனவே நமக்கு வந்து இன்றைய காலத்தில் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலில் கட்டவிழ்த்து விடக்கூடிய இனப்படுகொலை இது வந்துட்டு இன்றைய நாம் பேசிக்கொண்ட இந்த நேரம் வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் கூட அந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த குனூத்து நாசிலாங்கிறது ஓதி இருக்கிறாங்க. அந்த எதிரிகளுக்கு எதிராக அந்த துவாவை செய்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த சம்பவங்கிறது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இந்த இனப்படுகொலைங்கிறது நம்ம பேசிக்கொண்டிருக்கும் போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால நம்ம தாராளமாக இதை வந்துட்டு நம்ம என்ன செய்யலாம்னா ஓதலாம். இதற்கு ஒரு கால நிர்ணயமெல்லாம் கிடையாது. அன்றைக்கு வந்து அந்த ஒரு அந்த அந்த 70 பேரை கொன்னாங்கல்ல, அந்த ஒரு ரணம் குறையும் வரை, அந்த ஒரு அந்த வலி, அந்த அந்த ஒரு பாதிப்பு வந்துட்டு நீங்கும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஒரு மாதம் ஓதி இருக்கிறாங்க. அது வந்து அந்தந்த நேரத்தில் அந்தந்த மக்களுக்கு அந்தந்த சந்தர்ப்பங்கள், அந்த சோதனை என்ன மாதிரியான கஷ்டம் ஏற்பட்டிருக்கோ அதற்கேற்ப அது வந்துட்டு வேறுபடும். சில சமயம் 10 நாள் ஓதுற மாதிரி கூட ஏற்படலாம். அது அந்தந்த மக்களே தேர்வு செய்துக்கலாம். அது ஒரு மாசமா இருக்கலாம், 2 மாசமா இருக்கலாம், சில நாட்களாக இருக்கலாம். அப்போ இதற்கான ஒரு டைம் லிமிட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, எதற்காக ஓதுனாங்க என்பதுதான். குனூத்து நாசிலா என்பது ஒரு சோதனை காலகட்டத்தில் முஸ்லிம்களுக்கு வந்துட்டு இறை உதவியை கோரியும் இந்த எதிரிகளுக்கு எதிராக இறைவனிடத்துல வந்துட்டு அவர்களுக்கு சாபத்தை வேண்டியும் ஓதப்படுவது அந்த குனூத்து நாசிலா. இன்றைக்கு அந்த தேவை இருக்கா இல்லையா? பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக துவா கேட்கக்கூடிய அந்த ஒரு தேவை இருக்குல்ல. அந்த இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் எதிராக நாம் வந்துட்டு சாபத்தை கோரக்கூடிய தேவை இருக்குல்ல. அப்போ நம்ம தாராளமாக என்ன செய்யணும்னா இந்த குனூத்து நாசிலாங்கிறது ஓதி வர வேண்டும். ஆரம்பத்திலேயாச்சும் ஓதி வந்து கொண்டிருந்தார்கள். சில ஜமாத்துகள் என்ன செஞ்சாங்க, சுற்றறிக்கை விட்டாங்க. ஆனால் அதோட ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் அதிகபட்சம், அதுக்கப்புறம் எங்கேயுமே ஓதுறது கிடையாது.
அந்த சகோதர சகோதரிக்காக நம்ம செய்யக்கூடிய ரொம்ப சிறிய ஒரு விஷயம் இதுதான், துவா செய்கிறோம். இது கூட நம்மளால செய்ய முடியல, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நாம் வந்து கட்டாயமாக நாம் இந்த குனூத்து நாசிலாங்கிறது நாம் ஒரு பொறுப்பாக உணர்ந்து நம்மால் முடிந்தது என்ற அடிப்படையிலும் நாம் இதை வந்துட்டு ஓதி வர வேண்டும். இதற்கு ஒரு கால நிர்ணயமெல்லாம் கிடையாது. இன்னும் விளங்கிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தான் இந்த பயண தொழுகை எல்லாம் வந்துட்டு கடமையாக்கப்பட்டுச்சுன்னா மன்னிக்கவும், பயண தொழுகைக்கான அந்த சலுகைகள்லாம் கூறப்பட்டிருக்கு இல்லையா? அதாவது சேர்த்து ரெண்டு நேர தொழுகையை சேர்த்து தொழுகிறது, அதே போல் சுருக்கி தொழுகிறதெல்லாம் இருக்குல்ல. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்துட்டு பயணங்கிறது எப்படி போக முடியும்? இதில் ஒட்டகத்தில் போகணும், அல்லது குதிரையில் போகணும், கழுது கோவை கழுது, இப்படி தானே போனாங்க. ரொம்ப சிரமம் அந்த காலத்தில். இன்னைக்கு அப்படியா? எனவே இப்போ ஒருத்தர் வந்து இன்னைக்கு பயண தொழுகைங்கிறதே இல்லை ரத்தாயிடுச்சுன்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா? கிடையாது. எல்லாம் பயணம்னு சொல்லிட்டான். அது எளிமையாக இருந்தாலும் சரி, அது வந்து கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது பயணம் தானே. அப்போ நான் அந்த சட்டம் எல்லாம் இன்னைக்கும் பொருந்துன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் இதே விளங்கணும். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒரு சமயத்தில் ஒரு இடத்துல தங்கி 19 நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு தொழுகையை வந்து சுருக்கி தொழுதாங்கன்ட்டு புகாரியோட 1080 ஹதீஸ்ல இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ் நம்ம என்ன விளங்கக்கூடாதுன்னா, அப்போ நம்ம வெளியூர் போனால் 19 நாள் தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு சுருக்கி தொழணும், அதற்கு குறைவாகவோ அதற்கு அதிகமாகவோ நம்ம வந்துட்டு பயணம் மேற்கொண்டால் நாம் வந்துட்டு சுருக்கி தொழக்கூடாதுன்னு சட்டம் வழங்குவீங்களா? கிடையாது. அந்த நேரத்தில் அவங்களுடைய தேவை 19 நாள், அதனால 19 நாள் அங்கே இருக்கிற வரைக்கும் சுருக்கி தொழுதாங்க. இன்னைக்கு ஒவ்வொருவருடைய மனிதனுடைய தேவை வெவ்வேறாக இருக்கும். அப்போ நாம் ஒரு மாதம் இந்த பயணம் மேற்கொள்கிறோமா, அது ஒரு வருஷம் பயணம் மேற்கொள்கிறோமா, எப்படி இருந்தாலும் சரி, பயணம் அப்படின்ட்டு வந்துருச்சுன்னா அது நாட்கள்ங்கிறது இந்த ஹதீஸ்ல எப்படி நம்ம விளங்கிக்கணும், ஒரு செய்தியாக தான், ஒரு தகவலாக நம்ம இப்போ விளங்கிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 19 நாள் இருந்திருக்கிறாங்க, அதுக்கு மேலே அவங்க இல்லை. அப்போ 19 நாள் அவங்க அங்கே ஒரு பயணியாக இருக்கும் பொழுது என்ன செய்கிறாங்க, தொழுகையை வந்துட்டு 2 நேர தொழுகை, அதாவது சுருக்கி தொழுதுருக்கிறாங்க அப்படிங்கிறது விளங்குது இல்லை. அப்போ அதே மாதிரி தான் ஒரு இந்த குனூத்து நாசிலாவை பொறுத்தவரையும் கூட நமக்கு இன்னைக்கு தேவை இருக்குல்ல, அல்லாஹ்விடத்துல உதவி கோரக்கூடிய நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அந்த இஸ்ரேல பயங்கரவாதத்துக்கு எதிராக அல்லாஹ்விடத்துல உதவி கோரக்கூடிய நிலையில தான் இருக்கிறோம். அப்போ நாம வந்துட்டு இது கட்டாயமாக செய்து வர வேண்டும். இதற்கு வந்து எந்த ஒரு கால நிர்ணயங்கள்லாம் கிடையாது. நீங்கள் குறிப்பிடுறதை போல அந்த அநியாயம், அந்த அக்கிரமம் முடிவு பெற்றுச்சுன்னா நாம் என்ன செய்யலாம், அத்தோட கூட நாம் நிறுத்திடலாம். அதற்கு அப்புறமா கூட வேணும்னாலும் நம்ம என்ன செய்யலாம், சில அந்த காலமும் நமக்கு எப்படிங்கிறத நாமளே முடிவு செய்து அதற்கப்புறமா கூட ஓதலாம். ஏன்னா இந்த சம்பவத்திலேயே நீங்கள் குறிப்பிட 1002ஆம் ஹதீஸ்ல புகாரில அந்த அநியாயம்ங்கிறது அந்த 70 பேரை கொன்னாங்கல்ல, கொன்னு முடிச்ச பிறகுதான் ஓதுறாங்க. அப்போ இப்போ இன்னைக்கு எப்படி இருக்கு நிலைமை, அந்த இனப்படுகொலை நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ நாம் இப்பவும் ஓதலாம். அந்த இனப்படுகொலையெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகும் கூட அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்தணும், அவர்களுடைய கஷ்டங்களை வந்துட்டு லேசாக்கணும். அந்த இந்த இனப்படுகொலையை முடிவு பெற்ற பிறகும் கூட இன்ஷால்லா அதற்கப்புறமா கூட ஓதுனாலும் தப்பு கிடையாது. நாம் அவர்களுக்கு எதிராக, இந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக நாம் வந்துட்டு இறைவனுடைய தண்டனையை கோரி நாம் வந்துட்டு பிரார்த்தனை செய்வதுங்கிறது அதற்கு அப்புறமா கூட செய்யலாங்கும் பொழுது இப்போ தாராளமாக செய்யலாம். இதில் எந்த விதமான ஒரு மார்க்கத்தில் வந்துட்டு தடையும் கிடையாது. இது ஒரு சுன்னத்தை பேணியதாக தான் வரும். கால நிர்ணயம்ங்கிறதெல்லாம் மார்க்கத்தில் இவ்வளோ நாள் தான் அவ்வளோ நாள் தான் ஓதணுங்கிறது கிடையாது.